மாமி அம்மா.
ஐயோ, நான் பெத்த கர்ணா.
அம்மா, எனக்கு கொல்லரசி காலமிட்டு நான் வேணான்னு சொன்னேனே ராஜா, வாழ்நாளெல்லாம் பாழ்நாள ஆக்கிட்டனே. சண்டைக்கு போவானான்னு சொன்னேனே, கேட்டீங்களா ஐயா? ஐயா, ஐயா, நான் கொல்லரசி காலமிட்டு அந்த குமரன பூஜை செய்தேன் மாமி அம்மா.
ஐயோ மருமகளே.
அந்த குமர பெருமா எனக்கு கொடுத்த வரம் பொய்யாச்சே. என் ராஜா, என் ராஜா, என் நிலைமை இப்படி ஆகும் நினைக்கலையே.
அம்மா.
வாழ வேண்டிய வயசுல வாழ வேண்டிய காலம் கழிச்சனே. எனக்கு வாழணும் எண்ணம் இருக்கும் போது ஆமடியா கூட இல்லையம்மா. நானே என் தலையில மண்ணள்ளி கொட்டிக்கிறேனே. என் ராஜா மாணிக்கம் கோபுரம்மா, என் ராஜா, என் சாமி மரகத பூஷணம்மா, என் ராஜா மரகத பூஷணம்மா, என் ராஜா.
மாணிக்க கோபுரமா
ஐயா, நான் எப்படி ஒரு புள்ளைய வச்சுட்டு
சாமி மரகத பூசணமா
ஆகாஷ்.
என் ராஜா
மரகத பூசணமா
மாணிக்க கோபுரம்மா, என் ராஜா,
ராஜா
என் சாமி மரகத பூஷணம்மா, என் ராஜா மரகத பூஷணம்மா.
சாமி
ஷேர்
மாணிக்க கோபுரமே
குரூப்ல ஷேர் பண்றா, குரூப்ல ஷேர் பண்றா.
ராஜா சாமி மரகத பூசணமே
புண்டை ஷேர் பண்றா குரூப்ல.
ஐயா மண்புவி மீது என்னை போல் பாவி, என்ன போல இந்த உலகத்துல யாரும் பாவி படுபாவி இருக்க மாட்டாங்களே ஐயா. என் தங்கமான புருஷனை நான் விட்டுட்டு வாழா வெட்டியா வாழ்ந்தேன் அம்மா. ஒரு இனிகுல தன்னு தப்பா நினைச்சு என் ராஜா விட்டுட்டு நானு தன்னந்தனியா காலத்தை கழிச்சனம்மா. இந்த மண்புவி மீது ஐயா என்னை போல் பாவி எங்கிலும் தேடினாலும் காணலாகுமா? மாணிக்க கோபுரமா
என் ராஜா என் சாமி மரகத பூதானம்மா, என் ராஜா மரகத பூதானம்மா.
என் சாமி மரகத பூஷணமா என் ராஜா. நானா தேடுகிற வாழ்க்கையாச்சு. நமக்கு நல்லா இருக்கிறதானே முடிவு பண்ணி தேடனே. நல்ல புருஷனை தானே நான் தேர்ந்தெடுத்தேன். ஏன் என் புத்தி மாறுச்சு? அன்று கலிங்க தேசத்தில் அன்று உங்களை கண்களால் கண்டவுடனே என் மனதுக்கு ஏற்ற ஒரு ஐயா மன்னவர் அமைந்தார் என்று ஐயா மங்கையும் மகிழ்ச்சி கொண்டு நான் மாலையும் கையில் எடுத்து மன்னவா உனக்கு அணிவித்து நான் மகிழ்ந்த நேரமோ நல்லாதானே முகத்தை பார்த்த உடனே ஐயா ஐயா ராஜா உத்தமர் ஐயா, கொடை குணம் கொண்டவர் ஐயா, என்ன காலம் பூரா வச்சுக்கின்னு வாழ்வாங்கன்னு நினைச்சுதானே நான் மாலை என்னைக்கு போட்டேன். ஆனா என் வாழ்க்கை இப்படி தடுமாறி போச்சு ஐயா. மாணிக்க கோபுரமா ராஜா சாமி ஐயா மரகத பூஷணம்மா ராஜா மரகத பூஷணம்மா அம்மா
மாணிக்க கோபிரம்மா
ஐயா என் நிலைமை வரணுமா?
என் ராஜா என் சாமி மரகத பூதானம்மா, என் ராஜா மரகத பூதானம்மா.
என் ராஜா, என் ராஜா ஐயா விட்டுட்டு என்ன விட்டுட்டு போயிட்டாங்களே. சண்டைக்கு போக வேணான்னு சொன்னனே, போனா நீங்க எப்படி ஆகலா இருந்தாலும் உயிர் போயிடும். உன் தம்பிமார்களுடைய கரம் பட்டு உன் உயிர் அறுந்து பிரிவது உறுதி ஐயா. நீங்க போனா திரும்பி வர மாட்டீங்க. என்னுடைய மாங்கல்யம் அறுப்பது உறுதி உறுதின்னு சொன்னனே, கேட்கலையா ராஜா? எனக்கு பூவு எதற்கு? என் ராஜா போயிட்டாங்களே, எனக்கு பொட்டு எதற்கு?
பூ எதற்கு எனக்கு பொட்டு எதற்கு?
ஐயா பூவு எதற்கு? ஐயா பொட்டி எதற்கு?
பூ எதற்கு எனக்கு பொட்டி எதற்கு?
ராஜா, என் போர் வீரர் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
என் போன பின்பு வாழ்வு எதற்கு?
போடுகிறார்
போர் வீரர் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
ஐயா போடுகிறார்
போன பின்பு வாழ்வு எதற்கு?
எனக்கு வங்கி எதற்கு? வங்கி வளையல் எதற்கு?
ஐயோ வங்கி எதற்கு?
வங்கி அதற்கு வங்கி வளையதற்கு
வங்கி வளையல் எதற்கு?
அம்மா, எனக்கு வங்கி எதற்கு? வங்கி வளையல் எதற்கு?
எல்லாம் கையில இருக்க பத்தாச்சு போடுங்க அதுல.
வங்கி எதற்கு? வங்கி வளையல் எதற்கு?
என் வல்லவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
வல்லவன போன பின்பு வாழ்வு எதற்கு?
ராஜா, என் வல்லவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
வல்லவன போன பின்பு வாழ்வு எதற்கு?
நெத்தி எதற்கு? நெத்தி சுட்டி எதற்கு?
ஐயோ நெத்தி எதற்கு? நெத்தி சுத்தி எதற்கு?
அம்மா, நெத்தி எதற்கு? நெத்தி சுட்டி எதற்கு?
ஐயோ நெத்தி எதற்கு? நெத்தி சுத்தி எதற்கு?
ராஜா, என் மன்னவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
என் மன்னவான போன பின்பு வாழ்வு எதற்கு?
ராஜா, என் மன்னவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
ஐயோ மன்னவான போன பின்பு வாழ்வு எதற்கு?
தோடு எதற்கு? தொங்கத்தான் எதற்கு?
எனக்கு தோடு எதற்கு? தொங்கத்தான் எதற்கு?
ஐயா, இந்த தோடு எதற்கு? தொங்கத்தான் எதற்கு?
தோடு எதற்கு? தொங்கத்தான் எதற்கு?
துறை வீரர் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
ஐயா துறவீரர் போன பின்பு வாழ்வதற்கு.
துறை வீரர் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
ஐயா துறவீரர் போன பின்பு வாழ்வதற்கு.
ராஜா, நான் இப்படி ஒண்ணு இல்லாத வச்சிருக்கலாமா ஐயா? எனக்கு மலை எதற்கு? மணி ஆரம் எதற்கு?
மணி எதற்கு? மணி ஆரம் எதற்கு?
எனக்கு இந்த மலை எதற்கு? மணி ஆரம் எதற்கு?
மாலை எதற்கு? மணி ஆரம் எதற்கு?
மன்னவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
ஐயோ மன்னவான போன பின்பு வாழ்வு எதற்கு?
மன்னவனார் போன பின் எனக்கு வாழ்வு எதற்கு?
மன்னவான போன பின்பு வாழ்வு எதற்கு?
வாழ்வு எதற்கு? ராஜா, ஐயா,
ஏமா
நான் இப்படி பூ விழுந்து பட்டிருந்து மஞ்சள் குங்குமத்தை இழந்து தெரியணுமா? எனக்கு மட்ட மட்ட மாமரம்மா ஐயா ராஜா.
ஏமா ஏமா மாமா, நம்மளுக்கு எதிரியா இருக்க முடியாது. யாரு? கர்ணன். கர்ணன் தான் நம்மளுக்கு எதிரி.
ஆமா,
நாம எங்க தம்பி தான் அர்ஜுன் தான் பானம் போட்டு போனா எதுக்கு நீ போய் எதுக்கு உட்காந்து அழுவுறா காரணம்?
எதுக்கு அழுவுற, என்ன காரணம் கேட்கிறேன்.
ஆமா
எப்படி கேட்டால், ஒரு நேரத்திலே தூர்வாச முனிவராகப்பட்டவர் ஓட்டோட்டமாக எங்க வந்தாரு?
ஆமா
சூரசேன பட்டினத்துக்கு வந்தார்.
வந்த உடனே
அப்படி என் தந்தையார் இருக்கும்படியான சூரசேன மகாராஜரிடம் எனக்கு பணி வேலை செய்ய பெண்கள் தேவை, ஆட்கள் தேவை அப்படி என்று
ஆமாம் ஆமாம் சொல்லவும்
சொல்லவும் அதன் பிரகாரம் நான் சின்னஞ்சிறு வயதிலே ஓட்டோட்டமாக ஓடி வந்து, அப்பா நான் பணிவிட வேலை செய்யறதுக்கு நான் போறேன் அப்படி என்று நான் தயாராகிறேன் அப்படி என்று என் தந்தையிடம் உரைக்கவும் அதன் பிரகாரம் அந்த தூர்வாச முனிவருக்கு பணிவிட வேலை செஞ்சு வந்தேன்.
சொல்லவும் ஆமா ஓடி வந்து நான் தயாரா இருக்கிறேன். உரைக்கவும் ஆமா
அப்பொழுது இருக்கும்படியான தூர்வாச முனிவராகப்பட்டவர் என் கரங்களை நீட்டி இந்த கரத்தை பார்த்தார்.
ஆமாம் ஆமா பார்த்தான்.
அவர் பார்த்தது அவர் மனசுல என்ன பட்டது ஏது பட்டதுன்னு தெரியல.
ஆமாம்
ஏனென்றால் இந்த கரத்தை பார்த்த உடனே புத்திர சந்தானம் இல்லை, குழந்தை பாக்கி என்று இல்லை என்று ஒரு 5 மந்திரங்கள்லாம் அந்த நேரத்துல எனக்கு கொடுத்தாரு.
பார்த்த உடனே ஆமாம் ஆமாம் உபசரித்து கொடுத்தான். ஆமா வாங்கி கொண்டு
ஆமா, அந்த 5 மந்திரங்களை வாங்கிக்கின்னு நானும் வந்தேன். அப்புறம் மங்கை பருவம் அடையாத இருக்கிறேன்.
ஆமா சின்ன சிறு பெண்ணா இருக்கிற.
ஆமா, இந்த 5 மந்திரங்களை கொடுத்தாரு. இது பரிசோதிக்க வேண்டும் என்று அந்த 5 மந்திரங்களை ஒரு மந்திரங்களை எடுத்து பரிசோதித்தேன்.
ஆமா ஆமா எடுத்து ஆமா
அப்பொழுது இருக்கும்படியான சூரிய பகவானாகப்பட்டவர் ஓட்டோட்டமாக ஓடி வந்து, பெண்ணே குந்தா, உன்னை நான் சேர வேண்டும் அப்படி என்று சொல்லவும், சாமி நானோ சின்னஞ்சிறு பெண்ணும் மங்கை பருவமே நான் அடையல, நீ எங்களை சேரணும் என்று அப்படி என்று சொல்லவும், அந்த ஒரு வினாடி மங்கை பருவம் அடைய வைத்து அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஓடி வந்து ஆமாம் சொல்லவும் சின்ன சிறு பெண் அல்லவா? ஆமா ஆமா சொல்லவும் அடைய வைத்து பிறந்தது உங்களுக்கு.
யாருக்கு? சூரிய பகவானுக்கும் எனக்கும் அந்த மந்திரக்கல்லால ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா ஆமா
அந்த ஆண் குழந்தை தான் உங்க ஐவருக்கும் முந்தி பிறந்தவன் அந்த கர்ணா தாண்டா உங்க ஐவருக்கும் அண்ணன்டா.
ஆமா
ஓ,
ஏமா இது முதலே சொல்லிருந்தனா இருக்க பாண்டவர்களும் கௌரவர்களுக்கு ஏன் இந்த சண்டை? எங்களுக்கு சண்டை என்பது கிடையாது.
ஆமா, கிடையாது.
யாரு அண்ணா அண்ணானா நாங்க அண்ணானா அண்ணா கண்ணா நீயே ஆள வேண்டும் அப்படி என்று நச்சுமா நகரத்தை எங்க அண்ணனையே முடிச்சு விட்டு இருக்கும்.
ஆமா, ஆமா,
நாங்க நல்ல மாதிரியா இருந்திருப்போம்.
ஆமா,
இதான்ட்டாரு.
அது போல் அண்ணன் தெரிந்து
தெரிந்து.
என்ன சொல்றேன்னு.
இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை மறைத்தாய் அல்லவா?
ஆமா,
ஒரு பெண் என்று நினைத்து இருக்க முடியாது.
ஆமா, மனதில் இருக்கிறது.
நீ நினைத்தாய் அல்லவா? எவ்வளவு நீ மனசார நினைச்சியோ அதை மறைச்சியோ. இதுக்கு என்ன ஒரு பெண்கள் மனசுல அந்த மறைப்பு என்பது இருக்கக்கூடாது.
ஆமா, ஒரு பெண்கள் மனதுல ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எப்பயா யாருக்கிட்டயாவது வெளியே சொல்லிடணும்.
ஆமா ஆமா எப்போதுமே ஒரு பெண்களுக்கு மனசுல எந்த உண்மையும் இருக்கக்கூடாது. ஆனா மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் மூணாவது வீட்லயாவது போய் ஒரு முறம் நோக்கிட்டு போயாவது உண்மையை சொல்லிடணும்.
ஆமா, ஆமா, ஆமா,
இதே எப்படி சாபம். அதுதான் பொண்டாட்டி மனசுல எதுவும் நிக்காது.
ஆ அண்டி விடு.
கேளுங்கள் சகோதரர்களே, இருக்கக்கூடிய கலிங்கதாசத்துல பார்த்தார்கள். தேரோட்டி மைந்தனை திருமணம் செய்தார். அப்படி என்று இவ்வளோ நாளா வராத சீர்வரிசை இப்பதான் தெரியுதான். இருக்கக்கூடிய அந்த தேச அதிபதி சத்திரியன் தான் தெரிந்தவுடனே வராத சீர்வரிசை எல்லாம் வருகின்றது. விளக்காங்க.
எனக்கு தாய் வீட்டு
செருப்பு செருப்பு அவுத்துக்கணும்.
இவ்வளவு நாட்களாகவே தாய் வீட்டுல இருந்து எங்க அப்பா அம்மா இழிவுலத்தவனை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு சீர் கொடுக்கல ஐயா. கல்யாணம் பண்ணி வந்தனால எனக்கு சீர் கொடுத்தது கிடையாது. என் புருஷன் இறந்த பிறகு, என் புருஷன் கொழுத்து சத்திரன்னு தெரிஞ்ச பிறகு, இதோ செத்தா என் புருஷன் செத்த பிறகு இப்ப எனக்கு சீர் வருது. ஐயா எனக்கு தாய் வீட்டு சீதனம்மா தாலிதான் அறுக்கணுமா அப்பா. ஐயா நான் தாலிதான் அறுக்கணுமா அப்பா. அப்பா ஐயா எனக்கு மாதா வீட்டு என் புருஷன் போல எனக்கு சீரு கொண்டு ஐயா. எனக்கு மாதா வீட்டு சீதனம்மா ஐயா நான் மாதா இலக்கணம்மா. ஐயா மாதா இலக்கணம்மா. ஐயா ராஜா,
ஆமா, அப்படியே போட்டு மேல போடு. அப்படியே
ஐயா இவ்வளவு நாட்களாகவே தந்தையா விளங்கக்கூடிய கலிங்க தேசத்தரசன் சீர் கொண்டு வராமல் என் மன்னர் இறந்த பிறகு, அங்கு தேசாதிபதி இறந்த பிறகு இதோ மகளா விளங்கக்கூடிய பொன்னுரிக்காக சீர் கொண்டு வந்திருக்கின்றாரே. கேளுங்கள் சபையவர்களே, இவ்விதமாகவே மகாபாரதத்திலே ஒரு பகுதியாக கொள்ளக்கூடிய 17ஆம் நாள் சண்டை, கர்ணன் மோட்சம், செத்தான் கர்ணன் சீர்பற்றால் பொன்னுருகி என்று சொல்லக்கூடிய நாடகமானது இது நல்ல முறையில் அங்கதாசாதிபதியாக விளங்கக்கூடிய கர்ண மகாராஜு
ஆஹா ரெண்டை ஆ ஆஹா ஆமாங்க. ஆ
அர்ஜுன பெருமான் மூலியமாக இறந்த பிறகு இது நல்ல முறையிலே குந்தி தேவியா விளங்கக்கூடிய தாயார் ஓடி வந்து முந்தி பிறந்த கர்ணா முடி சாய்ந்து போனாயடா அப்படின்னு சொல்லி அழும் பொழுது இது குந்தி தேவியுடைய மூத்த மகன் தான் கர்ணன் அப்படின்ற செய்தியானது ஊர் உலகம் முழுவதும் தெரிந்தது.
ஆமா. ஓடி வந்து ஆஹா. ஆமா. ஆ.
அதன் பிறகு கலிங்க தேசத்து அரசதா விளங்கக்கூடியவர் நம்ம மகள் பொன்னுருகி பொன்னுருகி இதோ நல்ல முறையிலே ஈடுகளத்தோனை மாலை விடவில்லை.
ஆ. ஆமா. ஆ.
கொழுத்து சத்திரனா விளங்கக்கூடிய அங்கதேசாதிபதி இதோ குந்தியின் மகன் தான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீர் கொண்டு வந்தாராம்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆஹா.
செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருகி என்று சொல்லக்கூடிய நாடகமானது நிறைவேறியது.
பொன்னுருகி ஆ.
நாடகத்தை ஆடின பேரும் பாடின பேரும் சாரும் காதினால் கட்ட பெரும் சாலோக சாரூப சாரூப சாரிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று ஐயா அவர்கள் இந்த நாடகம் இது பொன்விளைந்த கலத்தூர் நன்னகரத்திலே கிராம நாட்டாமைதாராக இருந்து மறைந்த ஐயா ஜோதிடர் ஐயா அவர்கள் KS Munusamy.
ஆமாங்க. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா.